வணக்கம் மக்களே, என் அனுபவத்தில் செலவே இல்லாத மிகச்சிறந்த உரம் வாழைப்பழத்தோல் தான் என்ற இந்த தலைப்பில் வாழைப்பழத்தை எப்படி திரவ உரமாக்கி செடிகளுக்கு கொடுப்பது மற்றும் அதை எப்படி காய வைத்து தூளாக்கி பயன்படுத்துவது என்பதை பற்றிய விவரத்தை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். முதல்ல ஒரு சுத்தமான பாட்டில் எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம், இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் சுத்தமாக இருக்கணும். நாம் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டுன்னு நினச்சி ஒதுக்கி வச்சுருக்க வாழைப்பழ தோல்களை இந்த பாட்டிலில் எடுத்து போட்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு வாரம், பத்து நாள், ரெண்டு வாரம், ஒரு மாதம் வரைக்கும் அதை அப்படியே வச்சு நம்ம எடுத்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். நான் அப்படி ஊற வச்ச வாழைப்பழத்தை ரெண்டு வாரம் கழித்து எடுத்து உபயோகப்படுத்த போகிறேன். உடனே உபயோகப்படுத்தணும் அப்படின்னா வாழைப்பழத்தோலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பாட்டிலில் போட்டு ஊற வைக்கலாம். இல்லை அப்படின்னா முழுசாகவே தோலை உள்ளே போட்டு ஊற வைக்கலாம். நம்ம சௌகரியம் தான், அதில் எந்த கண்டிஷனும் கிடையாது. முதல் வேலையாக இந்த ஊற வச்ச வாழைப்பழத்தோலை இன்னொரு பிளாஸ்டிக் பக்கெட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். அப்போ தான் நமக்கு அதை கொஞ்சம் பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சில பேர் கையை உள்ளே விட்டு பிசைகிறதுக்கு அருவருப்பு பட்டிங்கன்னா கை உரை ஏதாவது இருந்தால் மாட்டிக்கொள்ளலாம். எனக்கு எந்த அருவருப்பும் இல்லை, அதனால் நான் கையை விட்டே பிசைஞ்சுக்கிறேன். பிசைகிறதுக்கு வசதியாக ஒரு கப்பு தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக ஃப்ரீயாக பிசைஞ்சு எடுக்க முடியும். முழு தோலை நம்ம ஊற வச்சு பிசையும் போது ஒரு பத்து நாளைக்கு குறைவாகவே நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அது வாழைப்பழத்தோல் நார் சத்து நிறைய உள்ளதுனால நல்லா பிசைய வராது. அந்த நார்கள் அதில் தங்கி தான் இருக்கும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்து திருப்பியும் பாட்டிலில் போட்டு திருப்பியும் தண்ணி ஊற்றி இன்னொரு பத்து நாள் கழித்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். சின்ன துண்டுகளாக வெட்டி நம்ம ஊற வைக்கும்போது மேக்ஸிமம் அந்த மாதிரி கழிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வாழைப்பழ தோல் தோலை நம்ம தூக்கி வீசும்போது சத்தம் போடுவாங்க. தோலில் தானே எல்லா சத்தும் இருக்குது, அதை தூக்கி ஏன் வீசுறேன்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. அவங்க அதை கழுவி சாப்பிடுவாங்க. நம்ம அதை விரும்புகிறதில்ல. ஆனால் உண்மையிலேயே வாழைப்பழ தோலில் அதிக சத்து இருக்குது என்பது தான் உண்மை. மனிதர்கள் அதை தாராளமாக சாப்பிடலாம். என்ன ஒரு கண்டிஷன், அதை நீங்கள் கொஞ்சம் சுத்தம் பண்ணி சாப்பிடணும். ஏன்னு சொன்னால் நம்ம தோட்டத்துலேருந்து வர்றதுனால அந்த பழங்கள் மேலே பூச்சிகள் ஏதாவது தங்கி இருந்திருக்கலாம், எச்சம் ஏதாவது போட்டிருக்கலாம். அதை நம்ம கழுவி சாப்பிடும்போது அதை தவா அவாய்ட் பண்ணலாம். ப்ளஸ் அதில் வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால அந்த உரங்கள் கரைசல்கள் அந்த தோல் அந்த பழத்தோல் மேலே பட்டிருக்கலாம். அதனால் நம்ம கழுவி சாப்பிடும்போது நமக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. இந்த வாழைப்பழ தோலில் அப்படி என்ன தான் சத்து இருக்குது சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, Vitamin B six, vitamin B twelve மற்றும் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதிக அளவிலான நார்ச்சத்து இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. அது மனிதருடைய செரிமானத்துக்கு உதவும், கொழுப்பையும் கட்டுப்படுத்த உதவும். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிற இந்த வாழைப்பழத்தோலை நாம் ஏன்னா சாப்பிட்றதே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் செடிகளுக்காவது உதவட்டும். வாழைப்பழத்தோலை வந்து அப்படியே பச்சையாக கழுவி சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு அது சாப்பிட கடினமாக இருந்தால் அவங்க அதை க வெட்டி சமைச்சு சாப்பிடலாம். சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதை சமைச்சு மற்ற காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிடலாம். ஒரு சில பேர் அழகுக்காக இந்த வாழைப்பழத்தோலை முகத்தில் தேய்ப்பாங்க. சிலருக்கு அது அலர்ஜியை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் அப்படி செய்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன துண்டை வெட்டி ஒரு சைடில் முகத்தில் தேய்ச்சி பார்த்து ஒத்துக்கிறதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த வாழைப்பழத்தோலில் ஒரு கூடுதல் நன்மை என்ன சொன்னேன்னா, இது தோலில் இருக்கிற ஆக்சிஜனேற்றுகள் நம்ம உடலை சுத்தமாக வைக்கிறதுக்கு உதவும். ப்ளஸ் உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றவும் இந்த தோலானது உதவி செய்யும். மனிதர்கள் வாழைப்பழ தோலை சாப்பிடும்போது ரெண்டே ரெண்டு விஷயந்தான் கவனிக்கணும். ஒன்று, அது சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், அளவுக்கு அதிகமான வாழைப்பழ தோலை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது அஜீரண கோளாறை உருவாக்கும். நீங்கள் ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்டீங்கன்னா அந்த தோலை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். உங்களுக்கு அது பயனுள்ளதாக தான் இருக்கும். சரி, இப்போ இந்த வாழைப்பழ தோலை பிசைஞ்சி நம்ம அதில் கரைசல் எடுத்தாச்சு. இந்த கரைசலில் நம்ம ஒன்றுக்கு பத்து அப்படிங்கிற is to ரேஷியோவில் நம்ம தண்ணியை கண்டிப்பாக கலக்கணும். அப்படியே செடிகளுக்கு கொடுத்தோன்னா கரிஞ்சு போயிடும். தண்ணியை கூட கலந்தாலும் பரவாயில்ல, தயவுசெய்து குறைச்சி கலந்துராதீங்க. இந்த வாழைப்பழ தோல் கரைசலை நம்ம செடிக்கு வந்து அந்த செடியின் சைஸு தேவைக்கு அறிஞ்சு கரெக்டாக கொடுக்கணும். இப்போ சில செடி சின்னதாக இருக்கும், அதுக்கு ஒரு கப் போதுமானதாக இருக்கும். சிலது மரம் மாதிரி இருந்தால் அதுக்கு தாராளமாக நாலஞ்சு கப்பு ஊற்றலாம். சில செடிகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், பூக்காமல் இருக்கும், காய்க்காமல் இருக்கும். அந்த மாதிரி செடிகளுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல உங்கள் அனுபவத்தை வச்சு நீங்கள் இந்த கரைசலை ஊற்றிக்கொள்ளணும். தேவையை அறிஞ்சு நம்ம அளவோடு இந்த உரங்களை நம்ம செடிக்கு கொடுக்கும்போது அனாவசியமாக வழிஞ்சு கீழே மொட்டை மாடியில் இந்த உர தண்ணியெல்லாம் வழிஞ்சு போகிற நம்ம அவாய்ட் பண்ணலாம். அது மா மொட்டை மாடிக்கும் நல்லது கிடையாது, வேஸ்ட்டும் கூட. என்னுடைய அனுபவத்தில் இந்த வாழைப்பழத்தோல் கரைசல் வந்து பூக்காத செடியையும் பூக்க வைக்கும். ஏற்கனவே கொஞ்சமாக சொற்பமாக பூத்துக்கிட்டு இருக்கிற செடிக்கு நம்ம இந்த கரைசலை கொடுக்கும்போது போதும் போதுங்கிற அளவுக்கு தாராளமாக பூக்கும். பழங்கள் காய்கள் தரக்கூடிய செடி மரங்களுக்கு இந்த வாழைப்பழ கரைசல் நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய காய்க்கும், நிறைய பழங்கள் எடுக்கலாம். பதினஞ்சு டு இருபது நாள் இடைவெளியில் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்த இதை கொடுக்கும்போது நல்ல வளர்ச்சியை செடிகளில் பார்க்கலாம். ஆனால் எனக்கு எப்போவுமே அடி மனசில் ஒரு டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும்.
வாழை தோட்டங்களில் தோப்புகளில் வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்து தான் வளர்க்குறாங்க மரங்களை. அதனுடைய பழங்களை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு தோலை எடுத்து தான் இந்த மாதிரி உபயோகப்படுத்துகிறோம். அப்போ கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்து வளர்த்த அந்த பழத்துக்கு கண்டிப்பாக அந்த செயற்கை குணங்கள், அந்த டாக்ஸிக் குணங்கள், நச்சுத்தன்மை குணங்கள் இருக்கும் இல்லையா அப்படின்னு எப்போவுமே நான் யோசிப்பேன். எனக்கு இதுக்கு சரியான விடையை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நான் நிறைய கூகுள் பண்ணி பார்த்தாச்சு. அதில் எதுலேயுமே அப்படி தோலில் விஷத்தன்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே இல்லை, என்னால் கண்டுபிடிக்க முடியல. உங்கள் யாருக்காவது இதுக்கு சரியான பதில் தெரியும்னா எனக்கு தயவுசெய்து சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சிலர் என்கிட்ட என்ன விளக்கம் சொன்னாங்கன்னா, நீங்கள் வாழைப்பழத்தோலை உலர வச்சு அதை பொடியாக்கி யூஸ் பண்ணும்போது அதனுடைய நச்சுத்தன்மை இருக்காது, உலரும் போதே நச்சுத்தன்மை அவுட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சில பேர் சொன்னாங்க, இல்லை நம்ம தண்ணியில் ஊற போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய நச்சுத்தன்மை காணாமல் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு போதுமான விளக்கம் மாதிரி தெரியல. ஆனாலும் இது செடியுடைய வளர்ச்சிக்கு நல்லா பயன்படுது அப்படிங்கிறதுனால இந்த வாழைப்பழத்தோல் கரைசலை நான் உபயோகப்படுத்துகிறேன். நீங்களும் உபயோகப்படுத்தலாம்னு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு எந்த அளவுக்கு இந்த தண்ணி தேவைன்னு எனக்கு தெரியுங்கிறதுனால அந்த தேவைக்கு ஏற்றாப்புல கரெக்டாக இந்த செடிகளுக்கு நான் ஒரு கப் ரெண்டு கப்பு கொடுக்குறேன். கண்டிப்பாக ரெண்டு மூணு நாள்லேயே இந்த இலைகளில் நல்ல மாற்றம் தெரியும். பச்சை பசேன்னு கலர் மாறும், மொட்டு வைக்க ஆரம்பிக்கும், பூ தாராளமாக பூக்கவும் ஆரம்பிச்சிடும். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நான் நிறைய பூச்செடி தான் வச்சுருக்கேன். பெரிய திருவிழாக்கள் போது அல்லது வீட்டில் ஏதாவது முக்கியமான விசேஷங்கள் நடக்கும்போது மட்டும்தான் வெளியே இருந்து நான் மாலை பூ வாங்குவேனே அல்லாமல் அன்றாட உபயோகத்துக்கு படங்களுக்கு வைக்கிறதுக்கு சாமி படத்துக்கு வைக்கிறது எல்லாமே வீட்டில் பூக்கிற பூக்கள் தான். மல்லிகை, ஜாதி மல்லிகை, பாரிஜாதம், எல்லா கலரு அரளி செடி, எல்லா கலரு இட்லி பூ, இப்படி தான் பூச்செடியாக தான் என்கிட்ட நிறைய இருக்குது. அடுத்தது இந்த வாழைப்பழத்தோலை இன்னொரு விதமாகவும் நம்ம உபயோகப்படுத்தலாம். இப்போ நமக்கு நிறைய வாழைப்பழத்தோல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு சம்ம சந்தர்ப்பத்தில் கிடைக்கிது. அதை நம்ம எல்லாத்தையுமே நம்ம உடனே ஊற போட்டு இப்படி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அந்த ப வாழைப்பழத்தோலை வெயில் படாத ஆனால் நல்ல வெக் வெக்க காற்று அடிக்கக்கூடிய ஒரு இடத்துல காய போட்டுறணும். ஒரு ரெண்டு வாரத்துக்கு காய வச்சுருங்க. அப்புறம் அதை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு நல்லா தூளாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கிடணும். நம்ம பத்திரப்படுத்தி வச்சுருக்கிற இந்த உரத்தை, இந்த உரத்தூளை எப்போ நம்ம செ செடிக்கு உரம் தேவைன்னு நினைக்கிறோமோ அப்போ எடுத்துகிட்டு போய் அந்த செடி மூட்டில் மேல் மண்ணை கொஞ்சம் கிளறி அப்படி சுற்றி வரைக்கும் நல்லா தூவி விட்டு மூடி விடுங்க. அப்படி இல்லைன்னா சும்மா தூவி விட்டு ஒரு கை இல்லை ரெண்டு கை மண் எடுத்து அதுக்கு மேலே நல்லா தூவி விடுங்க.
கண்டிப்பாக செடி வளர்ச்சியில், பூக்களில், காய்கள், பழங்களில் நிறைய கிடைக்கிற வித்தியாசத்தை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாழைப்பழத்தை தோலை வந்து இப்படி கையை விட்டு பிசைகிறது உங்களுக்கு அருவருப்பாக இருக்குல்ல, உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் துண்டு துண்டாக வெட்டி அதை பாட்டிலில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி கையை விட்டு பிசையும் போது கையில் கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி கரை மாதிரி பிசு பிசுன்னு ஒட்ட தான் செய்யும். அதுக்கு நீங்கள் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை எடுத்து இப்படி கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு அப்புறம் சோப்பு போட்டு கழுவுனாலே ஃப்ரீயாக அதெல்லாம் வந்துடும். எனக்கு வந்து இந்த கையறைகள் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அலர்ஜி சொரிச்சல் மாதிரி இச்சிங் வரும். அதனால தான் நான் அதை அவாய்ட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாகவே கையாலேயே பிசைஞ்சிருவேன். இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம், எந்த கட்டாயமும் இல்லை. எதுவானாலும் நம்ம மன விருப்பம்தான். நமக்கு இங்கே தேவை செடிக்கு உரம், அவ்வளவுதான். செடி நல்லா வளர்ந்து நமக்கு பலன் தரணும், அதுதான் முக்கியம். ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க, ஒன்றுக்கு பத்து அப்படிங்கிற கணக்கில் தண்ணி ஊற்றுங்க. செடி நல்லா வளரணும் அப்படின்னு ஆசையில் தப்பு கணக்கு போட்டு குறைவாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி கண்டிப்பாக பட்டு போகும். இந்த காட்டத்தை அது தாங்காது. சில பேர் வாழைப்பழ தோலை ஸ்ட்ரைட்டாக அப்படியே செடிக்கு உரமாக கொடுப்பாங்க. சைடில் இருக்க மண்ணெல்லாம் தோண்டிட்டு அதை உள்ளே மூ வச்சு மூடி புதைச்சி அப்புறம் மேலே தண்ணி ஊற்றுவாங்க. அந்த முறையும் தவறு இல்லை. அது அது என்ன கொஞ்சம் அந்த தோல் மக்கி அந்த உரம் அந்த செடிக்கு கிடைக்கிறது கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளோதான். இப்போல்லாம் கடைகளில் ரெடிமேடாக இந்த வாழைப்பழ தோல் பொடி செஞ்சு மூட்டையில் வச்சு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு விற்கிறதாக கேள்விப்படுறேன். நான் இது வரைக்கும் வாங்கலை. தோல் நிறைய கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடச்சா அதை சேகரித்து ஒரு நிழல்ல காய வச்சு தூள் பண்ணி எடுத்து வச்சு ஃப்யூச்சர் யூஸுக்கு நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க. மற்ற உரங்களை போல் கடைக்கு போய் காசை கொடுத்து வாங்கி நம்ம இதை யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம சாப்பிட்டுட்டு வீணாக போகிற தோலை சேகரித்து தான் இந்த உரத்தை நம்ம தயாரிக்கிறதுனால தான் இது செலவில்லாத, நயா பைசா கூட செலவு வைக்காத ஒரு உரம். பைதவை மனிதர்களும் வாழைப்பழ தோலை சாப்பிடலாம் என்று நான் சொன்ன கருத்தையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ நமக்கு எவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம மண்டையில் தான் எதுவுமே ஏறுறது கிடையாது. சரி மக்களே, நான் உங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த கருத்துக்களும் இந்த காணொலியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா like, share, comment and subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.